Puratchi thalaivar MGR அவர்கள் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். அதாவது, என் தாய் மலையாளம் பேசுவாங்க, அவங்க தாய் மலையாளம் பேசுவாங்க, ஆனா எனக்கு தமிழ் தான் உயிர். நான் பிறந்ததிலிருந்து தமிழ் முகத்தை தான் பார்த்து வளர்ந்தேன், தமிழர்கள் முகத்தை பார்த்து வளர்ந்தேன், தமிழ் மொழியில தான் படித்தேன், தமிழ் எழுத்துக்களை தான் வாசித்தேன், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் கடவுள், தமிழர்களுடைய அந்த மாண்பு, பண்பு, குணாதிசயம் இது எல்லாமே நான் கத்துக்கிட்டது. எனக்கு மலையாளங்கிற அந்த சாயல் கூட, அந்த வாடை கூட என் வாழ்நாளில் நான் பார்த்ததே கிடையாது. முழுக்க முழுக்க தமிழும் தமிழ் மொழியும் தமிழ் மொழிக்கான அந்த உணர்வு தான், அந்த உணர்வோடு தான் நான் வளர்ந்திருக்கிறேன். என்னுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், உயிர், தசைகள், என் ரோமம் கூட தமிழ் பற்றியான நினைப்பு தான் எனக்கு இருக்கிறத இருக்கிறத தவிர ஒரு நாள் கூட நான் வந்து ஒரு மலையாளி அப்படிங்கிற அந்த சிந்தனை எனக்கு வந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு தமிழ் அப்படிங்கிறது என் உடம்போடு ரத்தத்தோடு ஊறி போனதுன்னு எம்ஜிஆர் பேசியிருக்கார். உண்மையிலேயே அவர் தமிழ் உணர்வோடு தான் இருந்திருக்காரு. அதனால தான் தமிழர்களுக்கு அவர் ஆட்சி காலத்துல நிறைய செஞ்சுட்டு போனார். அதே மாதிரி அவருடைய திரைப்படங்கள்ல தமிழ் உணர்வை புகுத்திருப்பார். தாய் பாசமும் தமிழ் உணர்வும் இல்லாத திரைப்படங்களே எம்ஜிஆர் படங்கள்ல இருக்காது. அந்த அளவுக்கு தமிழ் உணர்வாளரா அவர் இருந்திருக்கார். அதனால தான் தமிழர்கள் கலாச்சாரத்தை சீரழிக்காத வகையில் அவருடைய சட்டத்திட்டங்கள்லாம் இருந்தது. தமிழருடைய பண்பாடோ தமிழர்கள் போற்றக்கூடிய விஷயங்களோ எதுவுமே அது செயல்படுத்த முடியாத கூடாத இருக்கக்கூடாது அப்படின்னு கூட அவர் தீவிரமா இதார். Jayalalitha அம்மையார் ஆட்சி காலத்துல கூட கோழி கோயிலுக்கு பலியிடக்கூடாது, ஆடு வெட்டக்கூடாதுன்னா ஒரு வட்டம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுவே ஆட்சி கவிப்பு காரணமா இருந்தது. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தமிழர்களுக்கு எதிராகவோ தமிழருக்கு தமிழுக்கு எதிராகவோ தமிழ் கலாச்சாரம் பண்பாட்டுக்கு எதிராகவோ என்றைக்குமே அவர் திரைப்படங்களையும் வசனங்களோ காட்சிகளோ வைத்ததும் கிடையாது. அதே போன்று நிஜ வாழ்க்கையிலும் ஆட்சியிலும் அவர் அந்த மாதிரி நடந்தது கிடையாது. அந்த அளவுக்கு தமிழ் மீதும் தாய் மீதும் பற்று கொண்ட ஒரு தலைவரா எம்ஜிஆர் விளங்கியிருக்கார். அது அவருடைய திரைப்படங்கள்லேயே தெரியும். தாய் மீது பற்று கொண்ட திரைப்படங்களா நிறைய படத்தில் நடிச்சிருப்பார். அதே மாதிரி அவர் ஆட்சி காலத்துல தமிழருடைய வாழ்வாதாரங்கள், தமிழுடைய வாழ்க்கை முறை, அந்த பண்பாடு கலாச்சாரம் சிதையாத வண்ணம் அவருடைய சட்டத்திட்டங்களும் செயல்பாடுகளும் இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழர்களுக்காக கடுமையா உழைச்ச ஒரு மாபெரும் தலைவர் தான், மாபெரும் உணர்வாளர் தான் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திக்க நன்றி.